விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இன்றும் நிறைய சுவாரஸ்யமான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாரா இருக்கிறோம். காலநிலையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம் இருக்கே, வானிலை மாற்றம்.
ம்.
அப்பா ம்
திடீரென்று நேற்றைய தினம் நொடிப்பொழுதுல மழை நாடெங்கிலும் கொட்டோ கொட்டோன்னு கொட்டி தீர்த்திருந்தது. பத்து பேர் இதுவரையில உயிரிழந்திருக்கிறாங்க. பாடசாலைகளுக்கு விடுமுறை.
ம்
இப்படி நிறைய ஜனாதிபதி உடனடியாக பணிப்புரை விடுத்திருக்கிறார். உடனடியாக நிவாரணங்களை வழங்க சொல்லி. ம்
அதாவது கழுத்து மட்டம் அளவுக்கு வெள்ளம் வரும் நிலைமை பல பிரதேசங்களிலே பதிவாக இருந்தது. எங்களுடைய செய்தி நிருபர்கள் நேரடியாக சென்று செய்திகளை வழங்கியிருந்தார்கள். நேற்றும் நாங்கள் முழுவதும் நாங்கள் காலையிலிருந்தே பல்வேறு எச்சரிக்கைகளை, விழிப்புணர்வு தகவல்களை வழங்கிய வண்ணம் இருந்த எங்களுடைய வானொலி ஊடாகவும் சமூக வலைத்தளங்களூடாகவும். ஏனென்றால் மக்களை பாதுகாப்பாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற அடிப்படையில் எங்களுக்கு இருக்கிறது.
ம்
என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது மட்டுமில்லாமல் சமூக வலைத்தளங்களில் நிறைய இந்த வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்ட காணொளிகளை எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ம்
அது மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சாரதி வந்து தண்டவாளம் வீதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டதால தண்டவாள பகுதியினூடாக அந்த பேருந்து பஸ்ஸை, தனியார் பேருந்து பஸ்ஸை செலுத்தி கொண்ட வீடியோவும் வைரலாக பரப்பப்பட்டது. அந்த சாரதியையும் கைது செய்திருக்கிறாங்க.
ம்
அது மட்டுமில்லாமல் ஒரு வெள்ளத்தால ஒரு பேருந்து அப்படியே வருகுது.
ம் ம் இது தவிர நிறைய வாகனங்கள் மூழ்கி போனதை அவதானிக்க முடிந்தது.
அப்ப இரண்டு சாரதிகளும் ஒரு துணிச்சல்கரமான ஒரு சாரதிகளாக தான் இருப்பாங்க இல்லையா?
நிறைய சொத்துகளுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது.
உம்
நீங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று பத்து பேர் உயிரிழந்தும் இருக்கிறார்கள். இப்படியாக நிறைய இழப்புகளை கடந்த அந்த ஒரு முப்பது நாற்பது மணித்தியாலங்களுக்குள்ள சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது.
உம் இன்னும் ஒரு விஷயம்னாவா, வடக்கு கிழக்குல இவ்வாறான ஒரு மழை இல்லை, காலநிலை இல்லை.
ம் ம்
கடந்த வெள்ளிக்கிழமை இரவு நான் திடீரென்று மட்டக்களப்புக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை. அங்கே சனிக்கிழமை இருந்த போது வெயிலும் வெக்கையும் அப்படி பார்க்க இயலாது.
ம்
உம் வெயிலும் இல்லாத ஒரு மழையை சூழ்ந்த ஒரு காலநிலை இருந்தது.
ம்
இருந்த போதும் அந்த வெக்க
அது இருந்தது என்ன?
ஓ
ஆகவே இந்த வானிலை அப்படின்றது பெரிய ஒரு குழப்பகரமான விஷயமா மாறி இருக்கு. எப்ப எது நடக்கும் அப்படின்றத ஊகிக்க முடியாத அளவுக்கு எல்லாம் மாற்றமாக இருக்கிறது. சரி, ஏதோ எப்படியோ நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம், மற்றவர்களுடைய பாதுகாப்பு பற்றியும் அதிகமாக சிந்தியுங்கள் என்ற வேண்டுகோளை முன்வைத்துக் கொள்கின்றோம்.
ம்
இன்றைய நாளை பொறுத்தவரையில் இன்று சைக்கிள் பைசிக்கல் தினமாக இருக்கிறது.
ம்
பொதுவாக இந்த பைசிக்கல் அப்படின்னு சொல்றது உடம்புக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும். அதை செலுத்தும் போது நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். உடற்பயிற்சி மேற்கொள்றதுக்கு நேரம் இல்லாதவர்கள் பைசிக்கல் எடுத்துக்கொண்டு ரவுண்ட் ரெண்டு மூணு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு வந்தாலே அது பெரிய ஒரு உடற்பயிற்சியா இருக்கும் என. ஆகவே அந்த பைசிக்கல்ல வேலைக்கு போறது வரைக்கும் நிறைய தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டது. முடிந்தால் உங்களுடைய வாகனத்தை வீட்டில் வச்சுட்டு, அதாவது உங்களுடைய காரையோ வேனையோ என்ன உங்களுடைய அந்த எரிபொருள் மூலமாக செலுத்தப்படுற வாகனங்களை வீட்டில் வச்சுட்டு இந்த பைசிக்கல் மூலமான பயணங்களை மேற்கொள்ளுங்கள் என்றெல்லாம் நிறைய ஆலோசனைகளை பலர் வழங்கியிருக்கிறார்கள்.
ம் குறிப்பாக இந்த நகர் பிரதேசங்களை வெளி மாவட்டங்களில் அதிகமாக இந்த துவிச்சக்கர வண்டியில பயணம் செய்வது வழக்கம்.
ம்
அங்கேயும் இப்பொழுது மிக அது அரிதாகி போய்விட்டது.
ம்
நிறைய உந்துருளிகள் மோட்டார் பைக்கெல்லாம் வந்தபடினா அதிலேயே பயணம் செய்வதற்கு இப்பொழுது தயாராகிட்டாங்க, தயாராகி கொண்டிருக்கிறாங்க. ஆனா வெளிநாடுகளில் இந்த வெள்ளை இனத்தவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பார்க்கின்ற பொழுது துவிச்சக்கர வண்டியில தான் அதிகமானவர்கள் பயணத்தை மேற்கொள்வாங்க.
ம் இங்கே வந்தாலும் அவர்கள் டக்குன்னு ஒரு துவிச்சக்கர வண்டியை வாங்கி விடுவார்கள் அல்லது வாடகைக்காவது பெற்றுக்கொள்வார்கள்.
வந்தா பாத்தீங்களா? ம்
டிலான், நாங்கள் டயானா பற்றி பேச போகின்றோம்.
டானா இளவரசி டயானா டிடி.
டி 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 நீங்களும் டி, அவன் டி.
ஆகா
ஆகவே டிலான், டயானா பற்றி பேச போகின்றோம் நாங்கள் இப்போது. டயானாவை அப்படி மறந்துட முடியுமா அவ்வளவு எளிதில் என்ன?
மறக்க முடியுமா? டயானா கட்ட மறக்க முடியுமா?
ம்
டயானாவை மறக்க முடியுமா? எனவே இப்ப அவங்களோட வாழ்க்கையை வெளிப்படுத்துகின்ற வகையில சேர்த்து வைக்கப்பட்ட கடிதங்கள் ஏலத்துக்கு வர உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நவா. ம்
ம் அவருடைய அந்த அரச வாழ்க்கை அப்படின்றது ஆரம்பமாகிய நாள் முதல் அவரால் எழுதப்பட்ட ஆவணங்கள் என்ன, கடிதங்கள், போஸ்ட் கார்டு, வாழ்த்து மடல்கள் உள்ளிட்ட பல ஏலத்தில் விடப்பட போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
பெருந்தொகை பணத்துக்கு இவையெல்லாம் ஏலம் போகும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு.
இளவரசி டயானாவினுடைய முன்னாள் வீட்டு பணிப்பெண்ணுக்கு எழுதப்பட்ட, பணியாளருக்கு எழுதப்பட்ட கடிதம், அதே மாதிரி விடுமுறை வாழ்த்தட்டைகள் நீங்க ஏற்கனவே சொன்னது போன்று, அதே மாதிரி இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் வாழ்த்தட்டைகள் பகிரப்படும் அல்ல, அதெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்களாம்.
ம் ம்
பதினான்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு அட்டைகளும் பல உணர்வு பூர்வமான கடிதங்களும் அவங்க காதலித்த நேரம் எழுதப்பட்ட கடிதங்களும் இருக்கா.
ம் ஏனென்றால் அரச குடும்பம் அல்லாத குடும்பத்தில் பிறந்த ஒருவர் தான் டயானா.
ம்
பின்னாட்களிலே மன்னரை, அதை தற்போதைய மன்னர் சார்ல்ஸ் அவர்களை அப்போது காதலித்து திருமணம் முடித்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். இவருடைய அந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது உண்மையிலே சந்தோஷகரமான வாழ்க்கையா தான் போயிட்டு இருந்தது. ஆனா யாரும் எதிர்பாராத நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறாம் ஆண்டு இவர்கள் இருவரும் விவாகரத்து பெற்றுக் கொண்டார்கள், பிரிந்தார்கள். ஆனால் அந்த பிரிவு உலக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கையில எல்லாருமே கவலைப்பட்டார்கள்.
ம் ம்
நல்ல ஒரு பெண், எவ்வளவு காருண்ய தன்மை மிக்க ஒரு பெண் என நிறைய பேருக்கு உதவி செய்கிற பெண் என்று கணவனை விட்டு பிரியும் நிலைக்கு உள்ளாகிவிட்டார் என்று இவர் மீது நிறைய அனுதாபங்கள் இருந்தன.
ம் ம்
இவர் செய்த உதவிகளுக்கு நிறைய பேர் அடிமையானார்கள். இவருடைய அந்த காருண்ய தன்மைக்கு அடிமையானார்கள், இவருடைய ஸ்டைலுக்கு அடிமையானார்கள். என்ன நீங்க ஏற்கனவே சொன்னது போல அந்த டயானா கட் அப்படின்றது தொண்ணூற்று ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, இரண்டாயிரமாம் காலப்பகுதியில் நாங்களே நேரடியாக பார்த்திருக்கிறோம்.
ம்
அந்த ஸ்டைலோட இலங்கை பெண்களே எத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க அந்த ஸ்டைலோட.
ம்
கேட்டால் டயானா கட்டுன்னு சொல்லுவாங்க. எனவே அப்படியான ஒருவருடைய ஆவணங்கள், கடிதங்கள், வாழ்த்து மடல்கள் தான் ஏலத்துக்கு விடப்பட போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ரைட். இப்ப இந்த நிலவும் தொடர்ந்து நிலவும் இந்த சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து செல்லப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவதானமாக இருக்க வேண்டும்.
உம்
இதன்படி இந்த வருட ஆரம்பத்திலிருந்து கடந்த மாதம் வரை கிட்டத்தட்ட இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி இருபது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த மாதத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு பேர் அடையாளம் காணப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பது பேர் வரை உயிரிழந்திருக்கிறாங்க இந்த டெங்கு நோயினால. ம்
உம் ஆகவே இந்த நோய் பரவல் ஒரு பக்கம் இருக்கும்போது வதந்திகள் பரவி வருகின்றன, பொய்யான சில செய்திகளும் பரவி வருகின்றன. சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதிலும் இருக்கின்ற அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இன்றும் நாளையும் மூட தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சில செய்திகள் சமூக வலைதளங்களிலே வெளியாக இருக்கின்றன. பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டது உண்மைதான்.
ம்
ஆனால் இந்த தனியார் மற்றும் அரசு நிறுவனங்கள் மூடப்படும், இயங்காது என்று சொல்லப்படுகின்ற செய்திகளில் எந்த அளவுக்கும் உண்மை இல்லை அப்படின்றதை நாங்கள் இங்கே தெளிவாக பதிவு செய்து கொள்கிறோம்.
ம் நிறைய பேர் இதை வந்து எங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க.
பாருங்களேன், அப்ப இல்லை என்று சொன்னோன்னா பொய் என்று சொன்னோன்னா பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு கொடுத்தா என்ன?
ம் ம் இந்த மாதிரி பாருங்க, இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில அதுவும் சனி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை எடுத்துக்கொண்டு திங்களும் தேவை என்று சொல்லி கேட்கிறது எந்த அளவுக்கு ஒரு என்ன இதை நியாயமா பார்க்க முடியுமா என்ன?
ஆமா ஆமா ஆமா.
ஆகவே இந்த பொருளாதார கட்டமைப்புகளை சரியாக சீர்படுத்திக் கொள்வதற்காக அந்த வேலைக்கு விடுமுறை அப்படின்றத வந்து அதிகமாக வழங்க முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது.
ம்.
அதன் அடிப்படையில் தான் இன்றைய நாளில் பொதுவாக சாதாரணமாக இயங்குகிற நிறுவனங்கள் இயங்கும் வழமை போல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி.